ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நல்லா மொறு மொறு மொறுன்னு கத்திரிக்காய் ஃப்ரை எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நீங்கள் எந்த மாதிரியான டைப் கத்திரிக்காய் வேணாலும் வாங்கிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இந்த பர்பிள் கலர் குட்டி குட்டி கத்திரிக்காய் இருந்துச்சு, ஸோ இதை வாங்கிட்டேன். இதில் தான் நான் இன்றைக்கி பண்ண போகிறேன். எந்த கத்திரிக்காயில் பண்ணாலும் டேஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்போ இந்த கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா நல்லா ரவுண்ட் ரவுண்டாக நான் எவ்வளோ மெலிசாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு மெலிசாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணதுக்கப்புறமா இதை அப்படியே எடுத்து தண்ணியில் போட்டுடலாம். இல்லைனா அது அந்த கலர் வந்துட்டு மாறிடும். ஸோ வந்து இதை அப்படியே எடுத்து தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் எல்லா கத்திரிக்காவையும் கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு வச்சுட்டேன். இப்போ இதை தண்ணியிலேருந்து எடுத்துடலாம். இப்போது நம்ம இதில் இந்த கத்திரிக்காய் ஃப்ரைக்கான மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் பார்த்திங்கன்னா உப்பு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். சீக்கிரம் நம்ம மசாலா சேர்த்திடலாம், அப்படி இல்லைன்னா அந்த கத்திரிக்காயோட கலர் வந்துட்டு மாறிடும். அடுத்ததாக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவரை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், நீங்கள் காரத்துக்கு தேவையான அளவு பார்த்துட்டு மிளகாத்தூளை ஆட் பண்ணிக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நிறைய ஆட் பண்ணக்கூடாது, கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இடையில தேவைப்பட்டால் கார்ன்ஃப்ளவரை கொஞ்சமாக ஒரு மாதிரி தண்ணி மாதிரி இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிங்க அப்படின்னா கார்ன்ஃப்ளவர் இனி ஒரு ஒரு ஸ்பூன் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையை ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து இந்த கத்திரிக்காவை ஒரு அரை மணி நேரம் இந்த மசாலாவில் நல்லா ஊற விட்டுறலாம். அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறமா நம்ம இதை ஃப்ரை பண்ணலாம். இன்னும் பார்த்திங்கன்னா நம்ம சாப்பாடு வச்சுட்டு அப்படியே சுட சுட ஃப்ரை பண்ணி போட்டோம் அப்படின்னா கத்திரிக்காய் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம ஃப்ரை பண்ணி கொஞ்சம் நேரம் அப்படின்னா ஒரு சாப்பிட்றதுக்கு ஒரு அரை மணி நேரம் இருக்குன்ற மாதிரி அந்த மாதிரி டைமில் நம்ம வறுத்து வச்சோம் அப்படின்னா அது ஒரு மாதிரி தண்ணி விட்ட மாதிரி ஆயிரும். ஸோ வந்துட்டு சாப்பாடு சர்வ் பண்ணும்போது நல்லா சுட சுட ஃப்ரை பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு நல்லா கிறிஸ்பியாக டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போது கடாயில் எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா பாருங்கள், இந்த மாதிரி பிரித்து விட்டுட்டு அந்த கத்திரிக்காவை இப்படி போட்டு விடணும். இப்போது நமக்கு நல்லா கிறிஸ்பியாக அது உதிரி உதிரியாக குக்காய் வரும். இல்லைனா ஒன்றோட ஒன்றா ஒட்டி இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரித்து விட்டுட்டு இந்த பக்கோடாக்கு நம்ம போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி போட்டுக்கலாம். பாருங்கள், போட்டதும் அந்த கத்திரிக்காய் இந்த மாதிரி மேலாக எலும்பி வரும்போது அதை இந்த மாதிரி கொஞ்சம் திருப்பி விடலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே மொறுமொறுப்பான கத்திரிக்காய் ஃப்ரை ரெடி. சுட சுட சாதத்தோட ஒரு சாம்பாரோ இல்லை ரசமோ வச்சுட்டு தொட்டுக்கிறதுக்கு இந்த மாதிரி மொறுமொறுப்பான கத்திரிக்காய் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்கும். ஸோ நீங்களும் வீட்டில் கத்திரிக்காய் இருந்தால், அப்படி இல்லைனாலும் அடுத்த தடவை கத்திரிக்காவை பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்து இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.